ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முன்னணி இணைய வர்த்தக நிறுவனமான அமேசான் தேங்காய் கொட்டாஞ்சியை ரூபாய் ஆயிரத்தி முந்நூறுக்கு விற்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காய்ந்த சாணி வரட்டியை சில மாதங்களுக்கு முன்பு அமேசான் நிறுவனம் விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த தேங்காய் கொட்டாஞ்சியை மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக கூறி தள்ளுபடி போக ஆயிரத்தி முன்னூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பதாகவும் கூறியுள்ளது. இதனை பார்த்த இந்தியர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காசு கொடுத்து இதுவரை இதை வாங்கியதே இல்லை என்று சிலரும், பணக்காரர்களாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் அமேசானிடம் தேங்காய் கொட்டாஞ்சியையும் சாணி வரட்டியையும் விற்குமாறும் சிலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். சரி, நீங்கள் சொல்லுங்கள், அமேசானோட இந்த கேவலமான பிளானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்டில் மறக்காம தெரிவிங்க. மேலும் அடுத்தடுத்து உண்மையான தகவலை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க.